NATO மெம்பர் நாடுகளுடைய ஏர் ஸ்பேஸ்லேயே russia வினுடைய போர் விமானங்களும் ட்ரோன்களும் பறந்தது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். அது என்ன அப்படின்னா, இனி ஒரு முறை russia வினுடைய ட்ரோன்ஸோ அல்லது russia வினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸோ நேட்டோவினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே என்ட்ரு ஆச்சு அப்படின்னு சொன்னால் யோசிக்கவே யோசிக்காதீங்க, அதை வந்து சுட்டு வீழ்த்துங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை வழங்கியிருக்கார். அது மட்டும் இல்லை, NATO எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுக்கும் யுஎஸ்ஏ வந்து துணை நிற்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கார். தொடர்ந்து போலண்ட் russia விற்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கா சொன்னதையே தான் இவங்களும் திருப்பி சொல்றாங்க. இனி ஒரு தடவை வந்து எங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள வந்துருச்சுன்னா நாங்கள் நிச்சயமா தாக்குவோம், அதற்கு பிறகு எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, நேட்டோவினுடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி போலண்டும் சொல்லியிருக்கு. நேட்டோவினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய மார்க் ரட்டே அவரும் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, russia வை தாக்குறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம், எங்களுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.